Hi friends, welcome to my channel three sixty five study series. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sixth new புக்கில் தமிழ் இலக் இயல் அஞ்சு இலக்கணம் போர்ஷனான மயங்கொலிகள் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மயங்கொலிகள் அப்படின்னா என்னென்னா, உச்சரிப்பில் வந்து சிறிதளவு மட்டுமே வேறுபாடை உடைய ஒலிகளை கொண்ட எழுத்துக்கள் வந்து மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சொல்கிறப்போ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ப்ரொனன்சியேஷன் வர வா எழுத்துக்களை மயங்கொலிகள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஆனால் உச்சரிப்பில் வந்தால் வேறு ஒரே மாதிரி இருந்தாலும் ஆனால் அந்த எழுத்துக்களோட இடம் வரதை பொறுத்து பொருள் வந்து மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள் மனம், மனம். இந்த ஃபஸ்ட்டு மனத்துக்கு மூணு சுழினா இருக்கா? இந்த மனத்துக்கு என்னன்னு சொ பொருள்னா நறுமணம், அதாவது ஒரு வாசனை அப்படிங்கிறது பொருளா. அடுத்தது இந்த ரெண்டாவது சுழினா ரெண்டு சுழினா இருக்கிற மனத்துக்கு வந்துட்டு நம்மளோட உள்ளம் அப்படிங்கிறது பொருள் இருக்கா. இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு தான் எழுத்துக்களுக்கு தான் மயங்கொலிகள் அப்படின்னு வந்து பேர். தமிழில் அப்படி பார்க்கும்போது எத்தனை எது மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லும்போது நா, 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 லா, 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 ரா, ரா, இந்த எட்டு எழுத்துக்களும் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம் இணை எழுத்துக்கள் என்னென்ன. இதில் பார்க்கும்போது இட்டு இன்னு, இத்து இந்து, இற்று இன்னு, இதெல்லாம் இணை எழுத்துக்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம்னு முன்னாடியே பார்த்துருக்கோம். இந்த இணை எழுத்துக்களை கொண்டு வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது இது டா வந்து டகரம், இது நகரம் சொல்கிறோம் இல்லையா? இது டகரம்னு சொல்லுவோம், இது நகரம்னு சொல்லுவோம், இது தகரம்னு சொல்லுவோம், இது நகரம்னு சொல்லுவோம், இது ரகரம்னு சொல்லுவோம், இது நகரம் அப்படின்னு வந்து சொல்லுவோமா. இந்த மாதிரி சில ரூல்ஸ் இருக்குது. என்னன்னு பார்க்கும்போது டகரத்தை, அதாவது இட்டு அடுத்து வரும் டகரத்தை அடுத்து வரும் நா, இந்த மூணு சுழி நா வந்து டன்னகரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே போல் இத்து, இந்த தகரத்தை அடுத்து வரும் நாவை, இந்த நா நாவை வந்து தன்னகரம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்து இந்த இற்று அடுத்து வர இந்த இன்னுக்கு நாக்கு, நாக்கு என்ன சொல்லுவோம்? ரன்னகரம் அப்படின்னு வந்து சொல்லுவோன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த சொற்களில் இந்த மூணு சுழினாவும் ரெண்டு சுழினாவும் இடம்பெறும் வகை எப் என்னன்னு பார்க்கும்போது டா டா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி எப்போ இந்த மூணு சுழி இன்னு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கண்டம், இதில் டா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி மூணு சுழி இன்னு வந்திருக்கா. வண்டி, இந்த டா வரிசையில் வர டீக்கு முன்னாடி இந்த மூணு சுழி நான் வந்திருக்கா, இதை தான் அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது ரா அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டு சுழி இன் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன்றம்.
இந்த ரா வந்திருக்கா? நன்றி, இதுலேயும் அப்படிதான் ரீக்கு முன்னாடி இன் வந்திருக்கு. இந்த மயங்கொலிகளில் இந்த லாக்கு வந்து லகரம் அப்படின்னு வந்து நம்ம அழைக்கப்படுது. இந்த லா வந்து பொது லகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த லா வந்து சிறப்பு லகரம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த லா இந்த லா வந்து நம்ம நாக்கோட நுனிப்பகுதியில் வந்து ஒலிக்கப்படுது. இந்த லாவும் இந்த லாவும் நாக்கோட நடுப்பகுதியில் தான் ஒலிக்கப்படுது. இருந்தாலும் இதில் ஒரே இடத்துல ஒலிக்கப்பட்டாலும் இதில் சில மாறுபாடுகள் உடையது. அடுத்தது இந்த ரா வந்து இடையின எழுத்தா எரள வளல இதில் வந்து இருக்கிறனால இது இடையின ரகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ரா வந்து வல்லின எழுத்து கசட தபரல வருதா, அதனால் இது வல்லின ரகரம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த ரால இருக்கிற டிஃப்ரென்ஸு இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கிளாஸில் நம்ம மயங்கொலிகள் பற்றி பார்த்தாச்சு. இனி அடுத்த அப்கமிங் கிளாஸஸில் அடுத்தடுத்து இலக்கண பகுதிகளை பார்க்கலாம்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.